வணக்கம். அதாவது இன்றைக்கி ஒரு நல்ல கான்செப்டில் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஸ்விங் ட்ரேட் வந்து எப்படி பண்ணுறது, இவ்வளோ தான் ஸ்விங் ட்ரேடா, அது ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய மெத்தடுங்க சொல்லுவாங்க, இவ்வளோ தான் ஸ்விங் ட்ரேடா அப்படிங்கிறது தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம், ஓகேங்களா? என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பேசிக்காக இது வந்து நான் ஒன்றுமே எடுக்கலை, சும்மா ரேண்டம் ஸ்டாக்கு தான், எடிட் பண்ணி இந்த மாதிரி எதுவும் போடலை. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். ரேண்டம் ஸ்டாக்கு தான். இன்னும் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா டாப் கெய்னர், இன்றைக்கி டாப் கெய்னர் ஒரு ரெண்டு ஸ்டாக்கு டாப் கெய்னரில் ரெண்டு ஸ்டாக் வந்து டா டாப் லூசர்ஸில் வந்து பார்த்துருவோம். நான் ஒன்றே ஒன்று பண்ணிக்கிறேன், இந்த அண்டர் டூ ஹண்ட்ரட் ருபீஸில் இருக்கிற ஸ்டாக்கை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன். எதுக்கு ரிமூவ் பண்ணுறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, இரநூறுவா இருக்கிற ஸ்டாக்கை அதிகபட்சமாக போனால் ஒரு மாதமே ஆனாலும் ஒரு முப்பது ரூபா தான் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கோம். பட் இதே இது வந்து ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே உள்ள ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு எழுபது ரூபா, எண்பது ரூபா, அந்த நூறுரூவா அந்த ரேஞ்ச் வரைக்கும் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வச்சுக்கிறேன். ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இது வந்து சைமன்ஸ், ஓகேங்களா? சைமன்ஸ் இன்னைக்கு டாப் கெய்னரு, நல்லா top gainer. So SEBI rules படி கரண்ட் டேட்டா காமிக்கக்கூடாது, அதனால் நான் கரண்ட் டேட்டா வந்து எடுக்கலை, ஓகேங்களா? கரண்ட் டேட்டா எடுக்கலை. உங்களுக்கு தெரியும் நம்ம பேசிக்காக ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? ஃபிஃப்டீன் மினிட் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிருக்கோம். அதை பார்க்கல அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோ ஒரு கடைசி ஒரு ப்ரீவியஸாக ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருப்போம், அதை எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன், ஓகேவா? ஓகே, ஸ்விங், அதாவது ஸ்விங் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம புரிஞ்சுக்குவோம். எல்லாருமே வந்து ஐபிஎல் நடந்துக்கிட்டு இருக்கு, எல்லா மோ மோஸ்ட்லி நிறைய பேர் பார்ப்பீங்க, கிரிக்கெட் பார்ப்பீங்க, கிரிக்கெட்டோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, கரெக்டுங்களா? ஒன்றும் கிடையாது, ஒரு இடத்துல வந்து ஓகேங்களா அது பிச்சாகணும். பிச்சாகணும்னா ஒரு இடத்துல வந்து குத்தணும், குத்தி அது கரெக்டாக ஸ்டெம்பை நோக்கி போகிறது. இந்த ஸ்டெம்புங்கிறது தான் வந்து நமக்கு வந்து டார்கெட்டு. அந்த ஸ்டெம்பை நோக்கி போகிறது தான் வந்து ஸ்விங்குன்னு சொல்கிறோம், ஓகேங்களா? அது எங்கேயோ ஒரு இடத்துல பிச்சாகணும், பிச்சாகி நமக்கு வந்து ஸ்டெம்பை டார்கெட்டை நோக்கி போகணும், ஓகேங்களா? தமிழ் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் டார்கெட்டுங்கிறது ஸ்டெம்பு. இப்போ மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டார்கெட்டுங்கிறது ஒரு ஃபிக்ஸடு ப்ரைஸ், கரெக்டுங்களா? மார்க்கெட்டுங்கிறது ஃபிக்ஸடு ப்ரைஸு. ஸோ இந்த ஸ்விங்குக்கு வந்து என்ன டைம் ஃப்ரேம் பெட்டராக இருக்கும்னு கேட்டிங்க அப்படின்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் பெட்டராக இருக்கும், அப்படின்னா ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம் பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? பேசிக்காக வந்து நான் செபி ரிஜிஸ்டர் அனாலிசிஸ் கிடையாது, எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் பண்ணுறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஃபுல்லாக பாருங்கள், பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் போய் இதை போய் டெஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? நான் வச்சிருக்கிறது வந்து one hour time frame. So முன்னாடி உள்ள டேட்டா எடுத்துக்கலாம், ஒரு ரேண்டமாக ரேண்டமாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செப்டம்பர் மாதம் இருக்குன்னு எடுத்துக்கோமே, ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன என்ன ஃபாலோ பண்ணியிருக்கோம்? இப்போ வந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகுது ஃபாலோ ஆகுது ஓகேங்களா? ஃபாலோ ஆகுறது வந்து ஒரு இடத்துல பிச் ஆகிருக்கணும், ஓகேங்களா? பிச் ஆகிருக்கணும். அந்த பிச்சில், ஓகேங்களா, அந்த பிச் ஆனதில் வந்து என்ன கன்ஃபர்மேஷனு, ஒரு ஒன் ஹவர் கேண்டில் வந்து க்ரீன் கலரில் க்ளோஸ் ஆகட்டும், ஓகேங்களா? ஸோ அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா நம்ம இங்கேயே என்ட்ரி எடுத்துக்கலாமா பிரதர் அப்படிங்கிற டவுட் வரும், கரெக்டுங்களா? இங்கேயே என்ட்ரி எடுத்துக்கலாமா பிரதர் அப்படிங்கிற டவுட் வரும். பட் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லா கிளியராக புரிய வரும். நான் ஒரே ஸ்டாக்கில் முடிக்க போகிறதில்ல, ரெண்டு மூணு ஸ்டாக்கில் பண்ண போகிறோம். ஸோ இந்த என்ட்ரிக்கு வரும், ஓகேங்களா? ஒன் ஹவர் கேண்டில் இங்கே வந்து பிச் ஆகிருக்கு. ஒன் ஹவர் நம்ம ஃபிஃப்டீன் மினிட் ஸ்ட்ராட்டஜி என்ன, இதுக்கு மேலே ஓப்பன் இருந்துச்சு அப்படின்னா எடுக்கலாம். எங்கே எடுப்பேன்? இங்கே எடுத்துட்டு ஸ்டாப் லாஸ் நான் எங்கே வைப்பேன்? இங்கே வைப்பேன். இப்போ அடுத்த ஒன் ஹவரில் நான் என்ன பண்ணணும், ஓகேங்களா? இப்போ ஒன் ஹவரில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸ் ட்ரையல் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் ட்ரையல் பண்ணுறது இதையுமே நம்ம சீரியஸாக கண்டினியூ பண்ணுவோம். பேசிக்காக ஸ்விங்குமே வந்து நம்ம சீரியஸாக கண்டினியூ பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன்.
ஒரு விஷயத்தை நீங்கள் அவாய்ட் பண்ணணும், கன்சாலிடேட்டட் ரேஞ்சை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஒன்லி ட்ரெண்டி மார்க்கெட்டை சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ட்ரெண்டி மார்க்கெட்டை சூஸ் பண்ணணும். ஸோ பேசிக்காக எடுத்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ கன்சாலிடேட்டட் ரேஞ்சை அவாய்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஒன் ஹவரில் வந்து பண்ணுறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய டார்கெட் என்ன இருக்கும் அப்படின்னா, ப்ரீவியஸாக எங்கே வந்து செல் பண்ணியிருக்காங்களோ அது வந்து உங்களுடைய ஃபஸ்ட் டார்கெட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இங்கேயுமே என்ன பண்ணணும், ஸ்விங்லேயுமே உங்களுடைய ஸ்டாப் லாஸுங்கிறத வந்து ட்ரெயில் பண்ணணும். நான் திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஸ்டாப் லாஸ் ட்ரெயிலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்படி எடுத்தீங்க அப்படின்னா ஓகேங்களா, ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், ஒன் ஹவர் கேண்டில் க்ளோஸ் வச்சுருக்கு. ஸோ அதுக்கு மேலே வந்து ஓப்பனிங் இருக்குது. அப்போ நம்ம என்ட்ரி வந்து இங்கே எடுத்துருப்போம் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் இந்த ஸ்டாக்கில் என்னோடய ஸ்டாப் லாஸ் வந்து ஐநூற்றி ஒம்போதில் வச்சுருப்பேன். என்னோடய ஃபஸ்ட் டார்கெட் எங்கே வச்சுருப்பேன் ஓகேங்களா, அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் கிடச்சிருக்கும். இப்போ பேசிக்காக இங்கே இருக்கிறது வந்து எல்லாமே சேம் மெத்தட் தான், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன டைம் ஃப்ரேமில் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து டிஸ்கிரைப் பண்ணிக்க போறீங்க. ஸ்கேல்பிங் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஒரு டைம் ஃப்ரேமு, இது பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஃப்ரேமு. இதை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ க்ரீன் கலர் கேண்டில், அதுக்கு மேலே ஓப்பனிங்கு, ஸ்டாப் லாஸு. ஓகேங்களா? ஸோ இது வந்து மேலே போயிருக்கும். ஓகேங்களா? இப்போ சைமன்ஸ் முடிஞ்சிருச்சு, நம்ம வேறு வேறு ஸ்டாக் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இண்டஸ் ஐஎன்டி பேங்க். ஓகேங்களா? நான் ரேண்டமாக தான் ஸ்டாக் சூஸ் பண்ணுறேன், நான் இது முன்னாடியே பார்த்து வச்சுட்டுலாம் வரல அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். இல்லை நீங்கள் ஒரு ஸ்டாக் லிஸ்ட்டு கொடுங்க, அதில் அதில் நடந்த எக்ஸாம்பிளை வச்சு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் என்ன மாதிரி ஸ்டாக் லிஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த ஸ்டாக் லிஸ்ட்டை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். எல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரே ஒரு நிமிஷம், ஒன் ஹவராக மாற்றிக்கிறேன், ஒரு நிமிஷம். ஸோ கொஞ்சம் ப்ரீவியஸாக ப்ரீவியஸ் டேட்டுக்கு போயிடும். ஓகேங்களா? ப்ரீவியஸ் டேட்டுக்கு போயிடும், ரொம்ப ரொம்ப மேனுவலாகவே போயிடுவோமே. ஓகேங்களா? மேனுவல் ஆகஸ்ட். ஓகேங்களா? ஆகஸ்ட் இங்கே பாருங்கள், நம்ம என்ன கண்டிஷன் சொல்லியிருந்தோம் ஓகேங்களா? ஒரு ஒன் ஹவர் கேண்டில் க்ரீன் கலரில் க்ளோஸ் வைக்கணும். ஓகேங்களா? இங்கே வச்சிருக்குதா, ரேண்டமாக வச்சது தான். ஓகேங்களா? ரேண்டமாக எடுத்தது தான் இங்கே வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்த கேண்டில் வந்து இதுக்கு மேலே ஓப்பன் ஆகணும். இங்கே ஓப்பன் ஆகிருக்கு, கரெக்டுங்களா? ஓகேங்களா? ஓப்பன் ஆகிருக்கு. பட் இங்கே வந்து அதுக்கு சேம் ப்ரைஸில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஓப்பன் ஆகிருக்கு. நெக்ஸ்ட் டே அப்படிங்கிறது வந்துடுது. பட் பிரச்சனை கிடையாது. உங்களுடைய ஸ்விங் அப்படிங்கிறது வந்து டார்கெட் எங்கே இருக்கும், இங்கே தான் டார்கெட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் இதை ஃபுல்லாக கேதர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹோல்ட் பண்ணி பண்ணலாம். பட் உங்களோட மெயின் ஸ்டாப் லாஸை வந்து மெயின் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது விஷயம் ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் இதுலேயே ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிளே சேர்த்து பார்த்துடலாமா? இங்கே பாருங்கள், இங்கேயுமே பாருங்கள். ஓகேங்களா? ஒன் ஹவர் கேண்டில் வச்சுருக்கு, அதுக்கு மேலே ஓப்பனிங் வச்சுருக்கு. ஸோ ஸ்டாப் லாஸ் நீங்கள் இந்த லோ வச்சுருப்பீங்க, கரெக்டுங்களா? ஓகேங்களா? இந்த லோங்கிறது தான் ஸ்டாப் லாஸாக வச்சுருப்பீங்க. எவ்வளோ? ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ ப்ரீவியஸாக எங்கே பண்ணாங்களோ அங்கே தான் வந்து உங்களுடைய டார்கெட் இருக்கும். உங்களுக்கு டார்கெட் ஹிட் ஆயிருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இல்லைங்களா? ஸோ இது வந்து அப்சைடுக்கான மூவ்மெண்ட்டை வந்து நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ டாப் லூசர்ஸ்லேயுமே உள்ள மெயினாக வந்து நீங்கள் ஸ்விங்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பை சைடில் உள்ள ஸ்டாக்கை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் அப்படிங்கிறத நான் என் பர்சனல் அட்வைஸாக கொடுத்துக்கிறேன். எதுக்கு அப்படின்னா அப்போ தான் அதுதான் வந்து ஆக்சுவல் ஸ்விங்கு. செல் சைடில் இதுக்கு வந்து வேறு வேறு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. ஓகேங்களா? வேறு வேறு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. நான் ஐஆர்எஃப்சி எடுக்கலை. ஓகேங்களா? ஐஆர் இப்போ நான் இப்போ வேறு ஸ்டாக் எடுத்துக்கோமே. எம்எஃப்எஸ்எல் இருக்குது, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ரூபாவில் இருக்குது, கரெக்டுங்களா? எம்எஃப்எஸ்எல் எடுத்துக்குவோம்.
நான் அந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி எல்லாத்துக்கும் கான்செப்ட் தெரியும். அதனால் வந்து உங்களுக்கு நான் அப்படி அப்படி மேனுவலாக அப்படி சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா ஃபிஃப்டி மினிட்ஸ் ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இந்த வீடியோவுமே. அதை பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன கான்செப்ட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது புரியும். ஒன் ஹவர் நீங்கள் இதே கான்செப்டை சேம் ஃபோர் ஹவர்ஸ்லையும் ட்ரை பண்ணி காமிக்கலாம், ஓகேங்களா? ட்ரை பண்ணி காம் பார்க்கலாம், ஓகேங்களா? ஜூலை, ஓகேங்களா? ஜூலை இங்கே பாருங்கள். ஸோ இது இது பேசிக்காக கன்சல்டேட், இதை விட்டுருவோம். ஸோ நமக்கு என்ன கண்டிஷனு? ஃபா மார்க்கெட் ஃபால் ஆகிருக்கணும், கரெக்டுங்களா? மார்க்கெட் ஃபால் ஆகிருக்காங்க, ஆயிருக்கு, ஓகேங்களா? ஸோ இப்போ இல்லை இந்த ஃபாலை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும், ஓகேங்களா, இந்த ஃபாலை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இங்கே என்ட்ரி எடுத்துக்கலாமா? கரெக்டுங்களா? இந்த இடத்துல என்ட்ரி எடுத்துக்கலாம். இங்கே நீங்கள் ஸ்டாப் லாஸ் வச்சுருப்பீங்க. எவ்வளோ பாயிண்ட்டு? கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி அறுபதில் என்ட்ரி எடுத்துருப்பீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட வந்து தொள்ளாயிரத்தி நாற்பது, நாற்பத்தி ஒம்பது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுருப்பீங்க. பன்னெண்டு பாயிண்ட்டு. உங்களோட ப்ரீவியஸ் ஹை என்ன? ஓகேங்களா? ப்ரீவியஸ் ஹை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஸோ பன்னெண்டு பாயிண்ட்டுக்கு இப்போ ஒரு இருபது பாயிண்ட், இருபத்தி ரெண்டு பாயிண்ட், இருபது பாயிண்ட்டுங்கிறது வந்து நல்ல டார்கெட். ப்ரீவியஸ் ஹை தான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்க போகுது. ஸோ இங்கேயுமே அதுதான், ஓகேங்களா? இங்கேயுமே அதே சேம் கான்செப்ட் என்ட்ரி தான், ஓகேங்களா? சேம் கான்செப்ட் என்ட்ரி தான். ஸோ பேசிக்காக இதை வச்சு தான் இவங்க சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வந்து வரைகிறாங்க. இதை நிறைய கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு தான் வரைகிறாங்க. இங்கே வேறு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஏதோ ஒரு ஏதோ ஒரு ரேண்டம் ஸ்டாக் தான், ஓகேங்களா? ரேண்டம் ஸ்டாக் தான். ஸோ நீங்கள் இன்னும் ப்ரீவியஸ் சார்ட்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராகவே இருந்திருக்கும், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஒன் ஹவர் கேண்டில், ஓகேங்களா? One hour candle. So அதுக்கு மேலே ஓப்பனிங்கு, ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட்டு, ஓகேங்களா? ஸோ ஒருவேளை அந்த ஃபஸ்ட்டு டார்கெட்டை கிராஸ் ஆகிற பட்சத்தில் இதுதான் பிரேக் அவுட்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? பிரேக் அவுட்னு சொல்கிறாங்க, நிறைய கான்செப்ட் சொல்கிறாங்க. அது எல்லாமே ஒரே ஒரே ஸ்ட்ராட்டஜியில் வந்து நான் டிஸ்கிரைப் என்னால் டிஸ்கிரைப் பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் அதுக்கு மேலே உள்ள டார்கெட்டு, ஓகேங்களா? அதுக்கு மேலே உள்ள டார்கெட்டை மேலே எங்கே செல் பண்ணாங்களோ அங்கே நீங்கள் எக்ஸாக்டாக அந்த இடத்துல ப்ராஃபிட் புக்கிங் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா நடந்துச்சு. ஸோ இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிற பட்சத்தில் இதுக்கு ப்ரீவியஸாக எங்கே செல் பண்ணாங்களோ அங்கே. இதுதான் பேசிக்காக சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸான கான்செப்ட், ஓகேங்களா? சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கான கான்செப்ட். ஸோ இதுதான் இன்றைக்கான வீடியோ. ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி நான் ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் அப்படின்னா நிறைய பேர் நீங்கள் ஐம்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. பட் நான் வந்து உங்களுக்கு கான்செப்ட் என்னங்கிறத நான் சொல்லிட்டேன். ஒரு பத்து ஸ்டாக் எடுத்துக்கோங்க, பத்து ஸ்டாக் எடுத்துக்கோங்க, இல்லை ஸ்க்ரீனர் போட்டுக்கோங்க, top top loser, top top gainer, equity எதனாலும் எடுத்து பாருங்கள். எடுத்து பார்த்துட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு இதுக்கான ரிசல்ட்ஸை வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது இன்னும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம இதை கண்டினியூ பண்ணுவோம். இவ்வளோ தான் ஸ்விங்கு, வேறு ஒன்றுமே கிடையாது. பட் இதை வச்சு ஒரு நல்லா நல்லா ஒரு ஆனால் உங்களுடைய ஹோல்டிங் பீரியட்னு ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இதில் ஹோல்டிங் பீரியடுங்கிற கான்செப்ட் இருக்குது. இந்த ஹோல்டிங் பீரியடுங்கிறது வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஹவருங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் போனீங்க அப்படின்னா ரெண்டு நாள் மூணு நாள் வரைக்குமே நீங்கள் ஹோல்ட் பண்ணலாம். பட் இது ஈக்விட்டியில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஆப்ஷனில் பண்ணுற மாதிரி இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் கன்ஃபர்மேஷன், கரெக்டுங்களா? Super confirmation. But இது இதில் நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ் ஏதாவது யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அலாங் வித் this use பண்ணி பாருங்கள், அதுக்கான ரிசல்ட் இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். Thank you so much. இன்றைக்கான வீடியோ தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்டாக் வேணால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you so much.